Huge Astrology வெப்சைட்டில், யூடியூப் சேனலில் ஜோதிடம் படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் arun vasudev. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதி பிறந்தவர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 1, 10, 19, 28 இதில் வந்துட்டு டபுள் டிஜிட்டில் இருக்கிற எந்த ஒரு நம்பரை நீங்கள் டோட்டல் பண்ணாலும் 1ங்கிற நம்பர் தான் வரும். இப்போ 28 டோட்டல் பண்ணால் 2 + 8 10, 1 + 0 1, அந்த மாதிரி எல்லாமே 1ங்கிற எண்ணில் தான் வரும். இந்த 1ங்கிற எண் குறிக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன்கிறது பொதுவாக எதை குறிக்கும்னு கேட்டிங்கன்னா, அரசியலை சூரியன் தான் குறிக்கும். அரசு வேலைகள் இது எல்லாத்தையும் சூரியன் தான் குறிக்கும். நீண்டதொரு வருமானத்தை சூரியன் தான் குறிக்கும். இப்படி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய சூரியனின் ஆதிக்கத்தின் கீழ் பிறந்த இவங்க எப்படி இருப்பாங்க, நார்மலாக இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பொதுவாகவே நேர்மையான ஆட்கள், ஒரு கம்பீரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஆட்கள். இவங்களோட நெத்தி பார்த்தீங்கன்னா பொதுவாக விசாலமாக இருக்கும், கண்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அகன்ற ஒரு மார்பை வந்து வச்சுருப்பாங்க. இவங்க பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாத ஒரு ஆட்கள். அதாவது நம்ம பேர் கெட்டு போயிருமோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு ஆட்கள். அப்பேற்பட்ட இந்த ஆட்கள் வந்து மற்றவங்களோட பழகும்போது நண்பர்களை வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவாக தான் தேர்ந்தெடுத்து பழகுவாங்க. அப்படி செலக்டிவாக தேர்ந்தெடுத்து பழகக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் ஒரு உதவி தேவைப்படுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு போய் உதவிகள் வந்து மனம் நோகாமல் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் வந்து இந்த 1 எண் கீழே பிறந்தவங்க. அப்பேற்பட்ட இந்த 1 எண் கீழ் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போடுறாங்க. அதுலேயும் வந்து 19ஆம் தேதி பிறந்தவங்க பெரும்பாலும் கண்ணாடி போட்டிருக்காங்க. இதில் இந்த 19ஆம் தேதி பிறந்தவங்க மட்டும் தான் மனசுக்கு யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது சங்கடப்படாமல் டக்குன்னு போய் அவங்கள வந்து மேரேஜ் பண்ணுறேன், இப்படி தான் எனக்கு மேரேஜ் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கக்கூடியவங்க. மற்றபடி 28ங்கும் போது சூரியனோட ஆதிக்கம் இங்கே வந்து கம்மியாயிருது. 28ஆம் தேதி பிறந்தவங்கெல்லாம் பெரியவங்க ஏதாவது சொல்லும் போது சரின்னு சொல்லி அந்த விஷயத்தை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு குணத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ இந்த சூரியன் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அரசியல். அரசியல் இருக்கக்கூடிய 1 எண் ஆதிக்கக்காரங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அடுத்து அரசாங்க வேலையிலையும் இந்த 1 எண் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா பொதுவாகவே நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆட்களாக தான் இருக்காங்க. அப்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இதில் லஞ்சம் வாங்காத ரொம்ப நேர்மையான 1 எண்காரர்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த 1 எண்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நட்போடு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 1, 4, 8 இந்த தேதி கீழ் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 எண்காரர்களோட நல்ல ஒரு நட்பில் இருக்காங்க. அந்த நட்பு வந்து பார்த்திங்கன்னா பல வருஷம் நல்ல ஒரு ட்ராவல் ஆகி போகக்கூடிய ஒரு அளவில் இருக்குது. இவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய 8, 17, 26ஆம் தேதிகளில் எந்த ஒரு வேலைகளையும் ஈடுபடாமல் இருக்கக்கூடியது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தேதிகள் தான் இவங்களுக்கு ரொம்ப துரதிர்ஷ்டமான ஒரு தேதிகள். அப்போது இவங்களை வந்து ஏதோ ஒரு துரதிர்ஷ்டத்தை கொடுத்து அந்த தேதிகள் வந்து ரொம்ப கஷ்டமும் வலி வேதனையும் கொடுத்துறக்கூடிய ஒரு சம்பவங்களை கொடுக்கும். இந்த ஆதிக்கத்தின் கீழ் நல்லா உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுக்களாகவும் பெருசாக தனக்கு நிறைய தெரிஞ்சால் கூட அதை பெருசாக வெளியே காட்டிக்காத ஒரு குணத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ஆதிக்கம் ரொம்ப கம்மியாகும் போது தான் வீண் ஆடம்பர செலவு பண்ணி தான் எப்படி இருக்கும் பாரு அப்படி இப்படின்னு பந்தா காட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இந்த எண் கீழ் பிறந்தவங்களுக்கு பொதுவாக 4 ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய 4, 13, 22, 31 இந்த தேதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு எதிர்பாராத சந்திப்புகள், நிகழ்ச்சிகள் வந்து பொதுவாகவே நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க நல்லா கவனித்து பார்த்தாங்கன்னா அந்த தேதிகளில் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், யாரையோ ஒருத்தங்களை மீட் பண்ணுறது, இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த 1, 4, 8க்கு உண்டான ஒரு அந்த நம்பரில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு தொடர்பை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவங்களுக்கு ஒரு ரீசன் தெரியும். அப்போது இவங்க வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய 8 வரக்கூடிய தேதிகளை தவிர்ப்பது நல்லது. இவங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்காரர்கள் வந்துட்டு வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பொதுவாக வியாபாரம் வந்து அவ்வளோ செட் ஆகிறது கிடையாது. ஏதோ ஒரு அரசு வேலை, ஏதோ ஒரு இடத்துல தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறது, IT field, அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தொடர்ந்து வேலை போயிட்டு இருக்கிற விஷயம் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் பிஸ்னஸுங்கும் போது வளைவு நெளிவெல்லாம் தேவை, லாப நஷ்டமெல்லாம் வரும். அப்போது அந்த விஷயத்துக்கு பொதுவாக இவங்க அந்த இடத்துல சரிப்பட்டு வர மாட்டாங்க. இருந்தாலும் பரம்பரை பரம்பரையாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏற்கனவே தந்தையோட கீழே தொழில் பண்ணிக்கிட்டே போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்கிறது இல்லை. நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஹியூஜ் அஸ்ட்ராலஜியில் ஜோதிட வகுப்புகள் எடுக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வகுப்புகளை வந்து புக் பண்ணிக்கலாம். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.